முந்தியெல்லாம் மக்கள் ஒரு வேலையில ஜாயின் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட 58ல இருந்து 60 வயது வரைக்கும் அந்த ஒரே வேலையை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதன் பிறகு ரிட்டையர்ட் ஆயிட்டு வீட்டில் இருப்பாங்க. பெரும்பாலும் ஒரே துறையில ஒரே வேலையை தான் அவங்க வாழ்க்கை முழுக்க பார்த்த மாதிரி இருக்கும். ஆனால் 2000ஆம் ஆண்டுக்கு பிறகு காலங்கள் கொஞ்சம் மாறுச்சு. நிறைய ஐடி கம்பெனிகள் உருவாச்சு. டெக்னாலஜி பேஸ் பண்ணி நிறைய மக்கள் வேலை பார்க்க ஆரம்பிச்சாங்க. இந்த மாதிரி ஐடி நிறுவனங்கள்ல வேலை பார்த்த மக்கள், கம்ப்யூட்டரை பயன்படுத்தி வேலை பார்த்த மக்களுக்கும் நிறைய சம்பளம் கிடைத்தது. அது மட்டுமே இல்லாம பெரும்பாலான துறைகள்ல 2000ஆம் ஆண்டுக்கு பிறகு சம்பள உயர்வும் அதிகரிச்சது. இதை தொடர்ந்து கிடைச்ச சம்பளத்தை அவங்க சரியா சேமிச்சு சரியான இடத்துல முதலீடு பண்ணி 60 வயது வரைக்கும் வேலை பார்க்கணும் அப்படின்னு இல்லாம ஒரு 45 முதல் 50 வயதுகள்லயே ரிட்டையர் ஆக ஆரம்பிச்சாங்க. FIRE, அதாவது ஃபினான்சியலி இண்டிபெண்ட் ரிட்டையர் ஏர்லி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நமக்கு தேவையான ஒரு அமௌண்ட்டை சேர்த்த பிறகு நம்ம வேலையிலிருந்து ரிட்டையர் ஆயிடலாம். அப்படி இல்லைன்னா அதன் பிறகு நமக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யறது, நமக்கு பிடிச்ச வேலையை செய்யறது அப்படின்னு வாழ்வது தான் FIRE. இது எல்லாம் முந்தி 40ல இருந்து 50 வயதுக்குள்ள பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய இளைஞர்கள் அதிகபட்சம் நான் ஒரு 10ல இருந்து 12 வருஷம் வேலை பார்ப்பேன், 30ல இருந்து 40 வயசுக்குள்ளேயே நான் ரிட்டையர்ட் ஆகணும், 40 வயசுக்குள்ளேயே ரிட்டையர்ட் ஆயிடணும் அப்படின்னு சொல்றாங்க. இது சாத்தியமா? ஒருத்தன் படிப்பு முடிச்சுட்டு 21 வயசுல வேலையில ஜாயின் பண்றான் அப்படின்னா அடுத்த 10 வருஷத்துல 10ல இருந்து 15 வருஷத்துக்குள்ளேயே அவனால ரிட்டையர்ட் ஆயிட்டு மிச்ச வாழ்க்கையை சந்தோஷமாவும் பிடிச்ச விஷயங்களை பண்ணிட்டு வாழ முடியுமா? அதற்கெல்லாம் எவ்வளவு பணம் தேவைப்படும்? அந்த பணத்தை அடுத்த 12 வருடத்துக்குள்ள சேர்த்துற முடியுமா? ENNUVATHELLAM UYARVU. நான் உங்கள் JR. இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல இது சாத்தியம்தான் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கு நீங்க ரெண்டே ரெண்டு விஷயத்த பண்ணணும். ஒன்னு ப்ராப்ளம் சால்விங், இன்னொன்னு வேல்யூ ஆடிங். அதாவது இன்னைக்கு இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு நீங்க ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிச்சீங்க அப்படின்னா அதன் மூலம் நிறைய பணத்தை சம்பாதிக்க முடியும். அப்படி இல்லை நம்மளால புதுசா எதுவுமே கண்டுபிடிக்க முடியாது, எந்த ப்ராப்ளத்தையும் சால்வ் பண்ண முடியாது அப்படின்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு ஒரு சின்ன வேல்யூ ஆட் பண்ணுவதன் மூலமா நம்மளால நிறைய பணத்தை சம்பாதிக்க முடியும். உதாரணத்துக்கு இப்போ ஸ்விக்கி, ஜொமேட்டோ அப்படிங்கிற மிகப்பெரிய கம்பெனிகள் இருக்கு. ஆனா இந்த கம்பெனிகள் ஒரு ஹோட்டலை கூட நடத்தல. ஆனா இந்த நிறுவனங்கள் ஹோட்டல்லையும் ஹோட்டல்ல சாப்பிடணும்னு நினைக்கிற மக்களையும் இணைப்பதன் மூலமா மட்டுமே கோடி கோடியா பணம் சம்பாதிக்கிறாங்க. அதே மாதிரி ஓலா, ஊபர் பண்ற நிறுவனங்களை எடுத்துக்கோங்க. இந்த நிறுவனங்களுக்குன்னு சொந்தமா ஒரு கார் கூட கிடையாது. ஆனால் வாடகை கார் ஓட்டுநர்களையும் கார்ல போகணும்னு ஆசைப்படக்கூடிய நபர்களையும் இணைக்கக்கூடிய ஒரு சர்வீஸ் பண்ணுவதன் மூலமாவே இவங்க கோடி கோடியா சம்பாதிக்கிறாங்க. இந்த மாதிரி ரொம்ப சின்ன விஷயம்தான். இது ஒரு பிரச்சனைக்கு நீங்க சொல்யூஷன் கண்டுபிடிக்கணும். அப்படி இல்லைன்னா ஏற்கனவே ஒரு சர்வீஸை நல்லா பண்றாங்கன்னா அதை இன்னும் எப்படி சூப்பரா பண்றது, அதுக்கு ஏதாவது வேல்யூ ஆட் பண்ண முடியுமா, அதையே நம்ம இன்னும் டிஃப்ரெண்டா ஏதாவது பண்ண முடியுமா, இன்னும் கிரியேட்டிவா ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு யோசிச்சு ஒரு வேல்யூ ஆட் பண்ணீங்கன்னா அதன் மூலமும் நீங்க நிறைய சம்பாதிக்க முடியும்.
இதற்கு நிறைய உதாரணங்கள் இருக்கு. இருந்தாலும் காலேஜ் கூட போகாத ஒரு பையன், அதுவும் அஸ்ஸாம் மாநிலத்தை சார்ந்த ஒரு பையன் எப்படி தன்னோட 25 வயசுக்குள்ளேயே 400 கோடி ரூபாய் பணத்தை சம்பாதிச்சாரு, அவரு என்ன ப்ராப்ளமா அப்படி சால்வ் பண்ணாரு அப்படின்றத பத்தி நான் இப்ப சொல்றேன். இவர் தான் கிசான் பக்காரியா, அஸ்ஸாம் மாநிலத்தை சார்ந்தவர். அஸ்ஸாம் மாநிலத்துல எல்லாம் எஜுகேஷன் குவாலிட்டி ரொம்ப ரொம்ப கம்மியா தாங்க இருக்கும். ஆனால் அந்த மாநிலத்துல பிறந்த ஒருத்தர் எப்படி இவ்வளோ பெரிய கம்பெனி ஸ்டார்ட் பண்ணாரு, இவ்வளோ சம்பாதிச்சாரு அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். பொதுவாகவே இந்த மாதிரி ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கிறவங்க எல்லாம், டெக்னாலஜி துறையில வேலை பார்க்குறவங்க எல்லாம் பெங்களூர்ல இருந்து வந்தவங்க, மும்பையில இருந்து வந்தவங்களா தான் இருப்பாங்க. ஆனா அஸ்ஸாம்ல படிச்ச இவர் எப்படி இதை சாத்தியப்படுத்தினாரு, எப்படி 400 கோடி ரூபாய் ஷார்ட் டைம்ல சம்பாதிச்சாரு அப்படின்னு உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கலாம். இன்னைக்கு காலகட்டத்துல நம்ம எந்த இடத்துல இருக்கோம் அப்படிங்கிறது முக்கியமே இல்லை. நம்ம கையில இன்டர்நெட் இருக்கு, அதை உபயோகமா பயன்படுத்தி நமக்கு தேவையான விஷயங்களை அதுல கத்துக்கிறோமா அப்படிங்கிறது தான் முக்கியம். கிஷான் பகாரியா இவர் அஸ்ஸாம் மாநிலத்தை சார்ந்தவர். 1998ஆம் ஆண்டு பிறந்தவர். இவருக்கு 12 வயசு இருக்கும்போது இவருக்கு இன்டர்நெட் அறிமுகமாகுது. கொஞ்சம் கொஞ்சமா இன்டர்நெட்ல நிறைய விஷயங்களை கத்துக்கிறாரு. அப்பவே ஏகப்பட்ட விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கிறாரு. இன்டர்நெட் சம்பந்தமா, டெக்னாலஜி சம்பந்தமா ஏதாவது ஒரு துறையில நம்ம சாதிக்கணும் அப்படின்னு சின்ன வயசுலயே முடிவு பண்ணிட்டாரு. ஆனா 12th படிச்சு முடிச்ச பிறகு என்ன படிக்கிறது, டெக்னாலஜி சம்பந்தமா இன்னும் என்னென்ன கோர்ஸ் அவைலபிள் இருக்கு அப்படின்னு யோசிக்கிறாரு. அப்படி அவர் படிக்கணும்னு நினைச்ச அட்வான்ஸ் கோர்ஸ் எந்த காலேஜ்லயுமே இல்லை. சில காலேஜில் இருந்த கோர்ஸும் அதுக்கான சிலபஸையும் அவர் பார்த்தாரு. அந்த சிலபஸ்ல இருந்த விஷயங்கள்லாம் ஆல்ரெடி அவருக்கு தெரிஞ்ச விஷயங்களா இருந்தது. அதாவது காலேஜ் போறதுக்கு முன்னாடியே அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே அவர் கற்று வச்சிருந்தார். புதுசா காலேஜ் போய் கத்துக்கிற மாதிரி எந்த சிலபஸும் இல்லை. அதனால அவர் காலேஜ் போவாங்கம்மா வேணாமான்னு யோசிச்சாரு. ஆனா இன்டர்நெட்ல இருந்தே நிறைய விஷயங்களை நம்ம கத்துக்கலாம். கோடிங் கத்துக்கிறதுக்கு இன்னும் நிறைய புது புது வெப்சைட்ஸ் இருக்கு, புது புது விஷயங்கள் இருக்கு, அங்கேயே நம்ம இதெல்லாம் கத்துக்கலாம் அப்படின்னு அவர் காலேஜ் போகவே இல்லை. அதற்கு பதிலாக இன்டர்நெட்லேயே நிறைய கோர்சஸ் கன்சியூம் பண்ண ஆரம்பிச்சாரு. நல்ல விஷயங்களை பார்க்க ஆரம்பிச்சாரு. நல்ல நல்ல வெப்சைட்ல கோடிங் எழுத ஆரம்பிச்சாரு. இதன் மூலமா அவருக்கு ப்ராக்டிக்கலா நிறைய நாலேஜ் கிடைச்சது. சரி, இந்த கோடிங் நாலேஜ் வச்சு நம்ம எந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணலாம், இல்லை எந்த துறையில நம்மளோட வேல்யூ ஆட் பண்ணலாம் அப்படின்னு அவர் யோசிக்கிறார். அப்பதான் அவருக்கு ஒரு ஐடியா வந்தது. இப்ப நம்ம நிறைய ஆப் யூஸ் பண்றோம். அதுல ஒவ்வொரு ஆப்ல இருந்தும் நமக்கு நிறைய மெசேஜ் வருது. உதாரணத்துக்கு வாட்ஸ்அப் யூஸ் பண்றோம், வாட்ஸ்அப்ல இருந்து ஏகப்பட்ட மெசேஜ் வருது. டெலிகிராம் யூஸ் பண்றோம், அதுல இருந்து மெசேஜ் வருது. இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்றோம், ஃபேஸ்புக் யூஸ் பண்றோம். இது போக நம்மளோட வழக்கமான மெசேஜஸ் அப்படின்னு ஃபோன் மெசேஜஸ்னு ஒன்று இருக்குல்ல, அதுவும் யூஸ் பண்றோம். இந்த மாதிரி ஏகப்பட்ட இடங்கள்ல இருந்து நமக்கு மெசேஜ் வருது. இந்த மெசேஜ் எல்லாத்தையுமே தொகுத்து ஒரே இடத்துல கொடுத்தா நமக்கு எப்படி இருக்கும்? இந்த மாதிரி எல்லா மெசேஜையும் ஒரே ஆப்ல பார்க்கணும் அப்படின்றதுக்காக text.com அப்படின்ற ஒரு வெப்சைட்டையும் ஒரு ஆப்பையும் உருவாக்குனாரு.
இந்த ஒரே ஆப்பை நீங்கள் உங்கள் மொபைலில் இன்ஸ்டால் பண்ணிட்டாலே போதும், உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வரக்கூடிய மெசேஜ், ஃபேஸ்புக்கில் வரக்கூடிய மெசேஜ், இன்ஸ்டாகிராமில் வரக்கூடிய மெசேஜ் எல்லாம் ஒரே இடத்துலேயே வந்துடும். சூப்பரில். ஆரம்பத்தில் இந்த சர்வீஸை நீங்கள் ஃப்ரீயாக பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு கொடுத்தாங்க. இதோட சர்வீஸ் சூப்பராக இருந்தது. இதோட அந்த யூசர் இன்டர்ஃபேஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்தது. ஒரே இடத்துல எல்லா மெசேஜையும் பார்த்துக்கலாம், அந்த இடத்துல அந்த மெசேஜுக்கெல்லாம் ரிப்ளையும் பண்ணிக்கலாம் அப்படின்னு இருந்தது. இதன் மூலம் முக்கியமான பல மெசேஜஸ் மிஸ் ஆகாமல் எல்லாருமே எல்லாத்தையும் பார்க்க வாய்ப்பு இருந்தது. இதனால நிறைய பேர் இதை பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு உலகம் முழுக்க இந்த சர்வீஸை நிறைய பேர் பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. அதன் பிறகு இந்த சர்வீஸ்க்கு ஒரு சின்ன கட்டணம் அப்படின்னு ஒரு கட்டணத்தை வாங்கிட்டு இந்த சர்வீஸை கொடுக்க ஆரம்பிச்சாரு. அதன் மூலம் அவருக்கு நல்ல வருமானமும் வந்தது. இதை தொடர்ந்து ஆட்டோமேட்டிக் அப்படின்ற ஒரு நிறுவனம் கிசான் அவர்களுடைய இந்த text.com நிறுவனத்தை வாங்க முன் வந்தாங்க. ஆட்டோமேட்டிக் நிறுவனம் தான் wordpress.com மற்றும் டம்ளர் அப்படின்ற பேர் போன ஆப்பை உருவாக்குனவங்க. அவங்க உருவாக்கிய அந்த டம்ளர் அப்படின்ற அந்த ஆப் உலகம் முழுக்க பயங்கர ஃபேமஸ்ங்க. இப்போ அந்த நிறுவனம் கிட்டத்தட்ட $50 மில்லியன் கொடுத்து இவருடைய text.com அப்படின்ற நிறுவனத்தை வாங்கிக்கிட்டாங்க. இதை தொடர்ந்து கிசான் அவர்கள் இந்த நிறுவனத்துக்கு தொடர்ந்து சிஇஓவாவே இருக்கலாம், இந்த நிறுவனத்திற்கு தேவையான ஃபண்டை நாங்கள் இன்னும் அதிகமாக கொடுப்போம், இந்த நிறுவனத்தை அவர் பக்காவா டெவலப் பண்ணி மிகச்சிறந்த நிறுவனமாக மாற்றலாம், அது வரைக்கும் அவரே தலைவராகவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்மளும் டெய்லி வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுறோம், ஃபேஸ்புக் யூஸ் பண்ணுறோம், இன்ஸ்டாகிராம், டெலகிராம்லாம் யூஸ் பண்ணுறோம். இதில் தனித்தனியாக வரக்கூடிய மெசேஜ்லாம் ஒரே இடத்துல பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சு அதை செயல்படுத்தியதன் மூலமாக $50 மில்லியன் சம்பாதிச்சிட்டாரு. இந்திய மதிப்புக்கு தோராயமா 400 கோடி ரூபாய்க்கும் மேலங்க. இந்த மாதிரி 400 கோடி ரூபாய் சம்பாதிச்ச பிறகு அவர் திரும்ப வேலைக்கு போகணும்னு அவசியம் இருக்கா என்ன? இருந்தாலும் இப்ப அவரு சான் பிரான்சிஸ்கோல தான் இருக்காரு, அந்த நிறுவனத்திற்கு சிஇஓவா இருக்காரு. இந்த மாதிரி நம்மளும் ஏதோ ஒன்ன படிச்சோம், ஏதோ ஒரு வேலைக்கு போனோம் அப்படின்னு இருக்கக்கூடாது. நம்ம ஒரு படிப்பு படிக்க போறோம்னா அந்த துறையோட மிகச்சிறந்த கம்பெனியில வேலை பார்க்கணும். அந்த துறையில நம்ம எந்த ப்ராப்ளமை சால்வ் பண்ண போறோம், இல்ல எந்த ஒரு வேல்யூவை ஆட் பண்ண போறோம் அப்படின்னு தெள்ள தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு படிக்கணும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன ப்ராப்ளத்தை நீங்க சால்வ் பண்ணாலும் சரி, ஏற்கனவே இருக்கக்கூடிய சர்வீஸ்க்கு ஒரு வேல்யூ ஆட் பண்ணாலும் சரி, கண்டிப்பா உங்களாலையும் இது போல சம்பாதிக்க முடியும். அவரை போல 100 கோடி, 200 கோடி, 400 கோடி சம்பாதிக்கலைனாலும் அட்லீஸ்ட் லட்சங்கள்லையாவது சம்பாதிக்க முடியும். புரிஞ்சு படிங்க. நம்ம என்ன ப்ராப்ளம் சால்வ் பண்ண போறோம், என்ன மாதிரி வேல்யூ ஆட் பண்ண போறோம்னு யோசிச்சுட்டு அந்த வேலைகளை செய்யுங்க. இந்த மாதிரி தன்னுடைய 20 வயதிலிருந்து 30 வயசுக்குள்ளேயே 100 கோடிக்கும் அதிகமாக சம்பாதிச்ச பலரையும் பற்றி நம்ம ஒரு தொடராக பார்க்கலாம். இந்த மாதிரி பல வெற்றி கதைகள், புத்தகத்துல வரக்கூடிய குட்டி குட்டி கதைகள், புத்தகத்துல வரக்கூடிய முக்கியமான லைன்ஸ் இதெல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. ட்ரீம் பிக் அச்சீவ் பிக் ENNUVATHELLAM UYARVU.